ஆனா அவ ரொம்ப மோசமான பொம்பளையாச்சே. நம்ம வீட்ல நடக்கிறத அப்படியே ஊர் ஊரா பரப்பி விட்டுருவா. நாம கடத்தருவுக்கு போனா இப்படி எல்லாமா நடக்குதுன்னு ஆளாளுக்கு என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நமக்கு தானடி அசிங்கம். அதுக்கு தாண்டி கேக்கல.
அம்மா, அதையெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாதுமா. இந்த விஷயத்துக்கெல்லாம் நீ லாய்க்கு இல்ல. நான் இப்பவே கிளம்பி வரேன். கொஞ்ச நேரத்துல அங்க என்ன நடந்துச்சுன்னு அக்கு வேற ஆணி வேற நான் கண்டுபிடிச்சு சொல்றேமா.
ஆமா, உன் புருஷன் விட்டுருவாராக்கும்.
அவரு என்ன என்ன அனுப்புறது? அவருக்கு சமைச்சு வச்சுட்டேன். வந்தாருன்னா போட்டு சாப்பிட்டுக்கட்டும். வெய்மா, நான் வரேன். நீங்க எப்ப வந்தீங்க?
நான் அப்பவே வந்துட்டேன். உன் அம்மா கிட்ட நீ பேசிக்கிட்டு இருந்தல, அதெல்லாம் கேட்டேன். சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? என்ன ஒரு கேவலமான புத்தி உனக்கு. கூட பிறந்தானே தப்பா பேசுறியடி. பவித்ராவும் ஒரு பொண்ணு தானே, உதவி பண்ண வந்தவங்கள கொச்சப்படுத்தி பேசுற. உன் மனசுல இதெல்லாம் நியாயமாப்படுதா?
ஆமா ஆமா, நியாயம் தர்மம் எல்லாம் எங்களுக்கு மட்டும்தானாக்கும். குழந்தைக்கு உடம்பு முடியலன்னா எங்களுக்கு போன் பண்ணி கூப்பிட்டுருக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு ராத்திரி பூரா பவித்ரா வாங்க தங்க வச்சிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப தர்மமான காரியமா? இத கேட்கவே அசிங்கமா இருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பார்த்தாங்கன்னா எங்களை தப்பா நினைக்க மாட்டாங்க. சீச்சி, இதையெல்லாம் வளரவே விடக்கூடாது. அப்படி வளர விட்டா எங்க குடும்ப பெருமை கொலைஞ்சு போயிடுமே. இங்க பாருங்க, சமைச்சு வச்சிருக்கேன், போட்டு சாப்பிடுங்க. நான் அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். ஒருவேளை இன்னைக்கு வர முடியலன்னா நாளைக்கு தான் வருவேன்.
ஹலோ சுபா, எப்போ உங்ககிட்ட இருந்து போன் வரும் வரும்னு செல்போனை கையிலேயே வச்சிட்டு இருக்கேன்டி. சொல்லு சொல்லு, என்னாச்சு?
என்ன ஆச்சா? உன் பொண்ணு மனசு வச்சா அது நடக்காம போயிடுமா?
அப்படியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா ஓடி போயிட்டாங்களா? என்ன நடந்துச்சுன்னு விளக்கமா சொல்லேன்டி.
அம்மா, நான் ஒன்னும் பெருசா பண்ணல.
ஆ,
ஒரு நேரம் எங்க என் கை மீறி போயிடுமோன்னு கூட நான் நினைச்சேன்.
ஆனா அப்படி எதுவும் நடக்கலமா, எல்லாம் சுபமா முடிஞ்சுது.
ஐயோ என்னடி இது, இப்படி போட்டு இழுவையா இழுக்கிற? சட்டுப்புட்டுன்னு விஷயத்த சொல்லேண்டி.
அம்மா, நீ ஒரு ஐடியா கொடுத்த, அத ஒர்க் அவுட் பண்ணலாமா இல்ல நாமளே ஏதாவது பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆ சரி,
ஆனா அதுக்கெல்லாம் அவசியமே இல்லாம போயிடுச்சுமா. பவித்ரா மண்ண அள்ளி அட்சதையா அவ தலையில போட்டுக்கிட்டா.
எப்படி?
பாண்டியன் இருக்கார்ல, பாண்டியன், அதாம்மா அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல பாண்டியன்,
ஆமா, அந்த இன்ஸ்பெக்டரு
அவரோட பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனையாம். அவளை பாத்துக்கிறதுக்கு அவர் வீட்டுக்கு இவ நேத்தே போயிட்டா. போனவ ராத்திரியே வீடு திரும்பணுமா இல்லையா? திரும்பல.
திரும்பலையா?
பொழுது விடிஞ்சதுமாவது வந்திருக்கணுமா இல்லையா?
ஆ.
அதுவும் வரல.
ஐயோ என்னடி சொல்ற?
ஆமாமா, மாப்பிள்ள வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் எங்க பொண்ணு காணுமே பொண்ணு காணுமேன்னு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணாங்க.
ஆ.
கடைசியா என்கிட்ட வந்தாங்க. நான் என்ன சொல்லணுமோ அத சொன்னேன். உங்க பொண்ணு வேணா ஒண்ணு வேணான்னு ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டாங்கம்மா.
ஐயோ என் தங்கமே, வர வர நீ ரொம்ப சமத்தாயிட்டடி.
அம்மா, என்ன ரொம்ப புகழாத. இந்த பெருமையெல்லாம் பவித்ராவுக்கு மட்டும்தான்.
ஆமாண்டி.
அவ தானே விளக்க தொடச்சு அதுல எண்ணெயும் ஊத்தி அதுல திரியையும் நனைச்சு திருகியும் வச்சா. நான் லேசா பத்த வச்சேன், அது குப்புன்னு பத்திக்கிச்சு.
ம்.
அம்மா, பொண்டாட்டிய இழந்தவன் வீட்ல குழந்தைய பாத்துக்கிறேன்னு ஒரு ராத்திரி பூராவும் தங்குனது தெரிஞ்சா யாருதான் அவளை மருமகளை ஏத்துக்குவாங்க சொல்லு பாக்கலாம்.
கரெக்டடி, ரொம்ப கரெக்ட், சமத்து. ஆமா, நீதான் போட்டு கொடுத்து எல்லாம் கெட்டு போச்சுன்னு மாமனாருக்கு தெரியுமா?
தெரியாம பொண்ண திட்டுனது போக என்னையும் தான் திட்டினாரு. ஆனா தப்பு அவ மேல தானே.
அதானே. இதோ பாருடி, உனக்கு இது நல்ல சான்ஸ். பாண்டியனுக்கும் பவித்ராவுக்கும் கனெக்ஷன் இருக்குன்னு கொளுத்தி போட்டல்ல.
அது தானா பத்திக்கொண்டி. இனிமே எவனுமே அவளை பொண்ணு பக்கம் வரமாட்டாண்டி. அப்படியே வந்தாலும் விஷயத்த ஊதி பெருசாக்கி விட்டுரு.
கண்டிப்பாமா, பவித்ராவுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காது. உன் பொண்ணு நடக்கவும் விட மாட்டா.
சந்தோஷத்தை பாரு,
பவித்ராவுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காது. உன் பொண்ணு நடக்கவும் விட மாட்டா.
சந்தோஷத்தை பாரு. ஏண்டி சுபா,
அம்மா வை, நான் அப்புறம் பேசுறேன்.
ஏய் என்னாச்சு? ஏன் திடீர்னு கட் பண்ணி? யாராச்சும் வந்திருப்பாங்க. என் பொண்ணு எப்படியும் சமாளிச்சிருவா. எப்படியோ கல்யாண விஷயம் நின்னு போச்சு.
நில்லே. திட்டம் போட்டு என் பொண்ணு கல்யாணத்தை நடக்க விடாம தடுத்து நிறுத்திட்டியே. அடி பாவி, என் பொண்ணு உனக்கு என்னடி கெடுதல் பண்ணா?
பவி எல்லாருக்கும் நல்லது தானே செய்றா. உன் குழந்தை மேல எவ்வளவு பிரியமா இருக்கா, தான் அண்ணன் மேல எவ்வளவு உயிரா இருக்கா. நீ என்னதான் கெடுதல் நினைச்சாலும் அதை பெரிய விஷயமா எடுத்துக்காம அண்ணி அண்ணின்னு ஆசையா உன்னை சுத்தி சுத்தி வராளே, நீ நல்லா இருக்கணும்னு தன்னுடைய வாழ்க்கைய வருத்திக்கிறாளே, அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கைய கெடுக்கணும்னு நினைக்கிறியே நீ எல்லாம். ஏய், உனக்கு எங்க சாபம் கொடுத்துருவோன்னு வார்த்தை நுனி நாக்குல நிக்குது. ச்சே, நீ இந்த வீட்டுல ஒருத்தி ஆயிட்ட, நீ நல்லா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம், நீ மட்டும் ஏன் அப்படி நினைக்கல? என்ன சொன்ன? உங்க அம்மா கிட்ட என்ன சொன்ன? இந்த ஜென்மத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாதா? கல்யாணம் நடக்க விட மாட்டியா உன்ன?
என்னப்பா பண்றீங்க? மருமகளை யாராவது கை நீட்டி அடிக்கலாமாப்பா?
அறிவு, இவ அவ அம்மாக்கு போன் பண்ணி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தா தெரியுமா?
என்ன வேணாலும் சொல்லிருக்கட்டும்பா, அதுக்காக
டேய், உன் பொண்டாட்டி என்ன வேணாலும் சொல்லாமா?
என்ன சொல்லியிருந்தாலும் நீங்க அவளை அடிக்க கை ஓங்குனது தப்புப்பா.
என்னங்க பாத்தீங்களா, இந்த வீட்ல என்ன கொடுமை நடக்குதுன்னு பாத்தீங்களா? இவர் பொண்ணு ஒருத்தர் வீட்ல ராத்திரி பூரா தங்குனா அதனால வந்தவங்க கோச்சிட்டு போனா அதுக்கு நானும் பொறுப்பாக முடியும்? நீங்க மட்டும் வந்து தடுக்கலன்னா இவர் என்ன அடிச்சிருப்பாருல. நாளைக்கு பவித்ராவுக்கு ஒண்ணுன்னா அதுக்கும் நான் தான் காரணம்னு இவர் என்ன கொல்லவும் தயங்க மாட்டாரு. எனக்கு இந்த வீட்டுல பாதுகாப்பு இல்ல. இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன். என்னையே அடிக்க கை வாங்கிட்டீங்கல்ல, நான் போறேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன், உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். அவங்க வந்து நியாயத்தை கேட்கட்டும், அப்பதான் உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது உரைக்கும்.
நில்றி. ஏய் ஏய் சுபா நில்றி. ஏய் சுபா நில்றி, சொன்னா கேளுறி. சுபா சொன்னா கேளு, நில்லு. சுபா நில்லு. சுபா சுபா ஏய் நில்லு, போகாத. ஏய் சுபா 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 நில்லு நில்லு. சுபா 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 ப்ளீஸ். சுபா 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 போகாத. சுபா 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 எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். சுபா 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 சுபா.
அம்மா, என்னம்மா இப்படி கண்ணை கசக்கிட்டு உட்கார்ந்திருக்க? போன்ல பேசும்போது நல்லா தானே பேசுன?
இந்திரா, நம்ம ரெண்டு பேரும் போன்ல பேசினத உங்க அண்ணன் கேட்டுட்டாண்டி. போன்ல இப்படியா பேசுவீங்கன்னு என்ன கண்ணா பின்னான்னு திட்டிட்டான். என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறான். ஏய், அவன் குழந்தைய கூட என்கிட்ட விட மாட்டேங்கிறான். ஏண்டா இங்க வந்தோன்னு இருக்கு.
அண்ணன் அப்படியா பேசுச்சு? அது எப்படி பேசலாம்? உன்னை என்னையும் பேச அண்ணனுக்கு என்ன அருகதை இருக்கு? அண்ணன் மட்டும் என்ன யோக்கியமான காரியம் பண்ணிருக்கா? அண்ணனை கூப்பிடு, நானே கேக்குறேன்.
ஏ வேணாண்டி, பிரச்சனை பண்ணாத.
நீ இருமா, நானே கூப்பிடுறேன்.
ஐயோ
அண்ணே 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 அண்ணே,
என்ன?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?
அம்மாவை திட்டினியாமே, நீ திட்டுற அளவுக்கு அம்மா அப்படி என்ன தப்பு பண்ணாங்க?
அப்ப நான் தப்பு பண்ணேன்னு சொல்றியா?
அதுல என்ன சந்தேகம்?
ஏய், வார்த்தையை அளந்து பேசு. உன் அண்ணங்கிட்ட பேசுறோங்கிற மரியாதையோட பேசு.
நான் மதிக்கிற அளவுக்கு அண்ணனா நடந்துக்கணும். ஆனா நீதான் அப்படி நடந்துக்கலையே.
இங்க அப்படி என்னதான் நடந்து போச்சு?
இன்னும் என்ன நடக்கணும்? குழந்தைக்கு முடியலங்கிற சாக்க வச்சுக்கிட்டு ஒரு ராத்திரி பூரா பவித்ரா இங்க தங்கியிருக்கால.
ஏ இந்திரா, இங்க அப்படி என்னதான் நடந்து போச்சு?
இன்னும் என்ன நடக்கணும்? குழந்தைக்கு முடியலங்கிற சாக்க வச்சுக்கிட்டு ஒரு ராத்திரி பூரா பவித்ரா இங்க தங்கியிருக்கால.
ஏ இந்திரா, இனி ஒரு வார்த்தை பேசுன கன்னம் பழுத்துரும். தப்பா ஒரு வார்த்தை பேசக்கூடாது. நான் உன் அண்ணன், என்னை பத்தி நீ என்ன வேணா பேசலாம், அம்மாவும் பேசலாம். ஆனா பவித்ரா பத்தி யாரும் பேசக்கூடாது.
ஏண்டா பேசக்கூடாது? பவித்ரா ராத்திரி பூரா தங்குனது உண்மைதானே?
உண்மைதான். ஆனா எதுக்காக தங்கனா, யாருக்காக தங்கனா? ஒரு பொண்ணு ஊரு தன்னை தப்பா பேசுமேன்னு கூட கவலைப்படாம எனக்கு அவசர வேலை வந்து போக வேண்டியதுனால குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ராத்திரி பூரா இங்க தங்குனாங்க. நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம குழந்தைய பாத்துக்கிட்டாங்க. காலையில அவங்கள பொண்ணு பாக்கறதுக்கு ஒரு வரன் வந்திருந்தாங்க. அப்படி இருந்தும் தன்னை பத்தி கவலைப்படாம எங்களுக்காக இங்க தங்கி வீட்டுக்கு லேட்டா போயிருக்காங்க. இவங்க வரலன்ன பொண்ணு பார்க்க வந்தவங்க திரும்பி போயிட்டாங்க. எனக்காகவும் என் குழந்தைக்காகவும் நல்லது செய்ய போய் இன்னைக்கு அவங்க வாழ்க்கையே பாதிச்சிருச்சு. இப்ப அந்த வீட்டுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க அப்பா எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு, பவித்ராவுக்கு எவ்வளவு சங்கடமா இருந்திருக்கும். அவங்க செஞ்ச தியாகத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் அபாண்டமா பழிய போட்டு அவங்களுக்கு நல்ல பரிசை கொடுத்துட்டீங்க. நல்ல பரிசு. குழந்தைய வச்சுட்டு நான் கஷ்டப்படுவேன், குழந்தையும் கஷ்டப்படுவான்னு உங்களுக்கு தெரியாது. எதை பத்தியும் துளியும் கவலைப்படாம போயிட்டீங்க.
பவித்ரா பத்தி பேசுறதுக்கு உங்க ரெண்டு பேருக்குமே அருகதை கிடையாது.
என்னண்ணா பேசுற நீ? குழந்தைக்கு முடியலன்ன உடனே நீ என்ன பண்ணிருக்கணும்? அம்மாவுக்கோ இல்ல எனக்கோ தானே போன் பண்ணி சொல்லிருக்கணும். சொன்னியா? ஆனா இங்க என்ன நடந்தாலும் அந்த பவித்ராக்கு தெரிஞ்சிடுது. இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு ஓடி வந்துடுறா. தேவைன்னா ராத்திரியும் தங்குறா. ஒரு ஆம்பளை தனியா இருக்கிற வீட்ல ராத்திரி பூரா தங்கிட்டு போனா யாருதான் அவளை மருமகளா ஏத்துப்பாங்க? நீ வேணா சொல்லிக்கலாம் குழந்தைக்காக தங்குனான்னு, இந்த ஊர் நம்பணும்ல.
இந்திரா, ஒருவேளை ஊர் நம்பினா கூட நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன்னா உங்க புத்தி அப்படி, புத்தி அப்படி. தன்னை பத்தி துளி கூட கவலைப்படாம குழந்தைக்காக இறக்கப்பட்டவங்கள நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம ஈவு இறக்கம் இல்லாம பேசுறீங்களே. நிஷாவுக்கு ஏன் முடியாம போச்சு? எல்லாம் உங்களால. எல்லாத்துக்கும் காரணமா நீங்க இருந்துகிட்டு உதவிக்கு வந்த அந்த பொண்ண அபாண்டமா பேசுவீங்களா? சரி, இப்ப மட்டும் எதுக்காக வந்திருக்கீங்க? என் மனச குத்தி கிழிச்சு ரத்தம் பாக்கறதுக்கா? இவ்வளோ நாள் குழந்தைய பாத்துக்கிட்டேன் நானு, இதுக்கு மேலையும் பாத்துக்க முடியாதா? இங்க பாரு, அம்மா உன் கூடவே கூட்டு போயிரு. இவங்களை பாத்துக்கிறதுக்கு பணம் எவ்வளவு தேவையோ அது உன் வீடு தேடி வரும். ரெண்டு பேரும் தயவு செஞ்சு போயிருங்க.
நான் எதுக்குடா போகணும்? இன்னைக்கு இவ்ளோ தூரம் பேசுறவன் அன்னைக்கு நான் இந்திரா வீட்டுக்கு போறேன்னு சொன்னப்போ என்ன தடுத்து நிறுத்திருக்கலாம்ல. எங்களை அப்ப போ போன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்களையே குத்தம் சொல்றியா? நீ பேசலடா, அவ உன்னை பேச வைக்கிறா.
மா
ஆமாண்டா, இப்ப நீ திட்டி நாங்க கோவப்பட்டு போயிட்டோம்னா அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கும் வசதியா இருக்கும்ல.
போதும், நிறுத்துமா. அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து விஷம் கக்கறதா முடிவு பண்ணிட்டீங்க. இனி உங்களை தடுக்க முடியாது. என்னால பவித்ராவுக்கு எந்த பாதிப்போ கெட்ட பேரோ வந்துடக்கூடாது. இதுக்கு மேல ஒரு வார்த்தை அவங்கள பத்தி தப்பா பேசுனீங்க, எனக்கும் உங்களுக்கான உறவே அறுந்து போயிரும்.